மேஷ ராசி பலன். நகைச்சுவையான உறவினர்கள் உடனிருப்பது உங்கள் டென்ஷனை குறைத்து ரீலிபை கொடுக்கும். இதுபோன்ற உறவினர்கள் கிடைப்பதற்கு நீங்கள் அதிர்ஷ்டம் செய்திருக்கிறீர்கள். துக்கத்தின் நேரத்தில் உங்கள் திரட்டப்பட்ட செல்வம் உங்களுக்காக வேலை செய்யும் என்பதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த நாளில் உங்கள் செல்வத்தை சேமிக்க ஒரு யோசனை செய்யுங்கள். வீட்டை மேம்படுத்தும் திட்டங்களை பரிசீலிக்க வேண்டும். சிலருக்கு புதிய ரோமான்ஸ் உற்சாகத்தை அதிகரித்து மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். இந்த ராசியின் மாணவர்கள் இன்று படிப்பில் கவனம் செலுத்துவதில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். இன்று நீங்கள் நண்பர்களின் வட்டத்தில் உங்கள் பொன்னான நேரத்தை வீணடிக்கலாம். திருமண வாழ்வை இனிமையாக்கை நீங்கள் இதுவரை எடுத்த முயற்சிகள் யாவும் இன்று உங்களுக்கு பலன் தரும். இன்று நீங்கள் உங்கள் நண்பர்கள் அல்லது நெருக்கமானவர்களுடன் உங்கள் இதயத்தின் உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள முடியும். பரிகாரம்: வாரங்களின் மன அழுத்தத்திலிருந்து விடுபட உங்கள் நெற்றியில் வெள்ளை சந்தனத்துடன் பொட்டு வைக்கவும். ரிஷப ராசி பலன். உடல் வலியால் அவதிப்படும் வாய்ப்பு அதிகம். உடலில் அதிக அழுத்தத்தை தரும் வகையில் வலுவான எந்த வேலையையும் தவிர்த்திடுங்கள். போதிய ஓய்வு எடுத்திடுவதை நினைவில் கொள்ளுங்கள். இன்று வணிகத்தில் நல்ல லாபம் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. இன்று உங்கள் வணிகத்திற்கு புதிய உயரங்களை நீங்கள் எட்டக்கூடும். குடும்பத்தில் பிரச்சினைகள் இருக்கலாம். குடும்ப பொறுப்புகளை நீங்கள் கண்டுகொள்ளாமல் இருப்பதால் அவர்களின் கோபத்துக்கு ஆளாக நேரிடலாம். சிலர் உங்களிடம் காதலை தெரிவிக்கும் வாய்ப்புகள் உள்ளது. இலவச நேரத்தில் நீங்கள் இந்த நாளில் எந்த விளையாட்டையும் விளையாடலாம். ஆனால் இந்த நேரத்தில் ஒருவித சம்பவம் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே கவனமாக இருங்கள். இன்று நீங்கள் உங்கள் துணையின் சிறப்பு கவனத்தை பெறுவீர்கள். உங்கள் நாளை அழிக்கிறீர்கள் என்று நீங்கள் உணரலாம். எனவே உங்கள் நாளை சிறந்த முறையில் திட்டமிடுங்கள். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். மிதுன ராசி பலன். பொழுதுபோக்கு மற்றும் மனம் மகிழும் நிகழ்ச்சிகள் நிரம்பிய நாள். இன்று பங்குச் சந்தையில் பணத்தை முதலீடு செய்பவர்கள் தங்கள் பணத்தை இழக்க நேரிடும். நீங்கள் சரியான நேரத்தில் விழிப்புடன் இருந்தால் அது உங்களுக்கு நல்லது. டென்ஷன் இருக்கும். ஆனால் குடும்ப ஆதரவு உதவியாக அமையும். வேலையில் அழுத்தம் அதிகமாவதால் மனதில் கலக்கம் தோன்றும். நாளின் பிற்பகுதியில் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இன்று இரவில் நீங்கள் வீட்டின் மக்களிடமிருந்து விலகி உங்கள் வீட்டின் கூரையில் அல்லது ஒரு பூங்காவில் நடந்து செல்ல விரும்புகிறீர்கள். இன்று உங்கள் தேவைகளை உங்கள் துணை நிறைவேற்ற தவறலாம். அதனால் உங்கள் மூட் பாதிக்கும். இன்று உங்கள் தாயுடன் நல்ல நேரம் செலவிடுவீர்கள். அவர்கள் இன்று உங்கள் குழந்தை பருவத்தின் விஷயங்களை பகிர்ந்து கொள்வார்கள். பரிகாரம்: ஒன்று கருப்பு மற்றும் பத்து தங்க மீன்களை கொண்ட மீன்களின் மீன்வளத்தை வீட்டில் வைத்திருங்கள். இது காதல் உறவை ஆழப்படுத்தும்.
கடக ராசி பலன். விசேஷ முன்னெச்சரிக்கை தேவை, குறிப்பாக திறந்து வைத்த உணவை சாப்பிடும்போது. ஆனால் தேவையில்லாத அழுத்தம் தேவையில்லை, அது மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். நீங்கள் வீட்டிற்கு வெளியே வேலை செய்தால் அல்லது படிக்கிறீர்கள் என்றால் உங்கள் பணத்தையும் நேரத்தையும் வீணடிக்கும் நபர்களிடமிருந்து விலகி இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் பணத்தை கையாள உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களை அனுமதிக்காதீர்கள் அல்லது நீங்கள் உங்கள் சீக்கிரத்திலேயே பட்ஜெட்டை தாண்டி விடுவீர்கள். உங்கள் நண்பரை நீண்ட காலத்துக்குப் பிறகு சந்திக்கப் போகிறோம் என்ன எண்ணம் இதய துடிப்பை அதிகரிக்கும். எந்த நண்பருடன் நீங்கள் இன்று நேரத்தை செலவிட முடியும். ஆனால் இந்த நேரத்தில் நீங்கள் மது அருந்துவதை தவிர்க்க வேண்டும், இல்லையெனில் அது நேரத்தை வீணடிக்கும். நீங்கள் டீன் ஏஜில் செய்த செல்ல குறும்புகளை உங்கள் துணை இனிமையுடன் இன்று உங்களுக்கு நினைவுபடுத்துவார். மன அமைதியை அடைய ஒரு ஆற்றங்கரை அல்லது பூங்கா நடை இன்று ஒரு சிறந்த தேர்வாக இருக்கலாம். பரிகாரம்: ஏழைகளுக்கு ஒரு பானை குடிநீரை நிரப்புவது குடும்ப வாழ்க்கையில் செழிப்பை ஏற்படுத்தும். சிம்ம ராசி பலன். உங்கள் உடல்நலம் இன்று சரியாக இல்லாமல் போவதால் வேலையில் கவனம் செலுத்துவது கஷ்டமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணைவியின் மோசமான ஆரோக்கியம் காரணமாக உங்கள் பணத்தை இன்று செலவிட முடியும். ஆனால் நீங்கள் இதை பற்றி கவலைப்பட வேண்டாம், ஏனெனில் பணம் இதனால் சேமிக்கப்படுகிறது. மோசமான காலங்களில் இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்க. நண்பர்கள் மாலையில் உற்சாகமாக ஏதாவது திட்டமிடுவதால் உங்கள் நாளை பிரகாசமாக்குவார்கள். ரோமான்ஸ் ஆனந்தமாக அதிக உற்சாகமாக இருக்கும். எப்படியிருந்தாலும் உங்கள் நேரத்தை நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். உங்கள் நேரத்தை கவனிக்கவிட்டால் அது உங்களுக்கு மட்டுமே தீங்கு விளைவிக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்களை சுற்றி உள்ளவர்கள் உங்கள் துணை மேலும் அதிகமாக உங்கள் காதல் வசப்பட வைக்க செய்வார்கள். இன்று உங்கள் நம்பிக்கை பலவீனமாக இருக்கக்கூடும். இதற்கு காரணம் உங்கள் மோசமான வழக்கம். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். கன்னிராசி பலன். உங்கள் உணர்வை கட்டுப்படுத்த வேண்டும். இன்று உங்கள் பணம் சேமிக்கும் முயற்சியில் வெற்றி பெற மாட்டீர்கள். இருப்பினும் நீங்கள் இவற்றை எண்ணி கவலைப்பட வேண்டாம். சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக சீக்கிரமாக மாறக்கூடும். உங்கள் குழந்தைக்கு பரிசளிக்கும் விழாவுக்கான அழைப்பிதழ் மகிழ்ச்சிக்கான காரணமாக இருக்கலாம். குழந்தை உங்கள் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப வாழ்வதால் உங்களின் கனவு நனவு ஆவதை நீங்கள் காணலாம். அன்புக்குரியவர் இல்லாமல் நேரத்தை கடத்துவது கஷ்டமாக இருக்கும். இந்த ராசியின் மாணவர்கள் இன்று படிப்பில் கவனம் செலுத்துவதில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். இன்று நீங்கள் நண்பர்களின் வட்டத்தில் உங்கள் பொன்னான நேரத்தை வீணடிக்கலாம். உங்கள் துணையை இன்று ஒரு ரொமான்டிக் டேட்டுக்கு சென்றால் உங்கள் உறவு வலுப்படும். இன்று உங்கள் தாயுடன் நல்ல நேரம் செலவிடுவீர்கள். அவர்கள் இன்று உங்கள் குழந்தை பருவத்தின் விஷயங்களை பகிர்ந்து கொள்வார்கள். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும்.
துலாம் ராசி பலன். மன ஆரோக்கியத்தை பராமரித்திடுங்கள். அதுதான் ஆன்மீக வாழ்வுக்கு முதல் கட்ட தேவை. மனம்தான் வாழ்வின் நுழைவாயில். ஏனெனில் நல்லது கெட்டது எதுவும் மனதின் மூலமே வருகிறது. வாழ்க்கை பிரச்சினைகளை தீர்க்கவும் முதல்கட்ட தேவையான ஒளியை வழங்கவும் மனம்தான் உதவுகிறது. சொத்து பேரங்கள் முடிவாகும், நல்ல லாபம் கிடைக்கும். மகிழ்ச்சியான சக்திமிக்க காதல் மனநிலையில் உங்களின் நகைச்சுவையான இயல்பு உங்களை சுற்றியுள்ளவர்களுக்கு ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வரும். காதலில் இரக்கங்களை எதிர்கொள்ள தைரியத்துடனும் உற்சாகமாகவும் இருங்கள். இன்று நீங்கள் உங்கள் வேலைகளை சரியான நேரத்தில் முடிக்க முயற்சிக்க வேண்டும். உங்களின் விருப்பம் உள்ளவர் வீட்டில் யாராவது உங்களுக்காக காத்திருக்கிறார்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் துணைவர், துணைவி நீங்கள் அவரிடம் ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லாமல் மறைத்தால் கோபமடையலாம். இன்று வெளிநாட்டில் இருப்பவர்களின் ஒரு நபரின் உங்களுக்கு தீய செய்தி கிடைக்க வாய்ப்புகள் உண்டும். பரிகாரம்: எதிர்மறை எண்ணங்களிலிருந்து தெளிவாக இருக்க மஞ்சள் பால் குடிக்கவும். விருச்சிக ராசி பலன். சுற்றியுள்ளவர்கள் அதிகம் எதிர்பார்ப்பதை உணர்வீர்கள். உங்களால் இயலக்கூடியதற்கு அதிகமாக வாக்குறுதி தராதீர்கள். மற்றவர்களை மகிழ்விப்பதற்காக நீங்கள் அதிகம் உழைக்காதீர்கள். பணம் உங்களுக்கு முக்கியம், ஆனால் உங்கள் உறவுகளை கெடுக்கும் அளவிற்கு பணத்தை பற்றி அவ்வளவு தீவிரமாக இருக்க வேண்டாம். மத இடம் செல்வது அல்லது உறவினர் வீட்டுக்குச் செல்வதற்கான வாய்ப்பு உள்ளது. தவறான தகவல் தொடர்பு அல்லது தகவல் உங்கள் நாளை டல்லாக்கும். இந்த ராசிக்காரர் இன்று இலவச நேரத்தில் ஆக்கப்பூர்வமான வேலைகளை செய்வதற்கான திட்டத்தை உருவாக்குவார்கள். ஆனால் அவர்களின் திட்டம் முடிக்கப்படாது. உங்கள் கடந்த கால ரகசியம் ஒன்றை அறிந்து உங்கள் துணை காயப்படக்கூடும். இன்று வெளியே சாப்பிடுவது உங்கள் வயிற்றின் நிலையை மோசமாக்கும். எனவே இன்று வெளியே சாப்பிடுவதை தவிர்க்கவும். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். தனுசு ராசி பலன். வெளிப்படையான பயமற்ற கருத்துகள் உங்கள் நண்பரின் தற்பெருமையை காயப்படுத்தும். யாரிடமிருந்தும் கடன் வாங்கியவர்கள் எந்த சூழ்நிலையிலும் கடனை திருப்பிச் செலுத்த வேண்டியிருக்கும். இது பொருளாதார நிலைமையை கொஞ்சம் பலவீனப்படுத்தும். குடும்ப கடமைகளில் உடனடி கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் புறக்கணித்தால் மோசமான விளைவு ஏற்படும். மாலையில் நண்பர்களுடன் வெளியில் சென்றால் திடீரென ரொமான்ஸ் வந்து சேரும். தூரமான இடத்திலிருந்து மாலையில் பின்பகுதியில் எதிர்பார்த்த நல்ல செய்தி வந்து சேரும். இன்று நீங்கள் ஒரு இனிமையான சர்ப்ரைஸை உங்கள் திருமண வாழ்வில் பெறுவீர்கள். உங்கள் எதிர்காலத்தை திட்டமிடுவதற்கான சரியான நாள். ஏனெனில் உங்களுக்கு சில தருணங்கள் ஓய்வெடுக்கும். ஆனால் உங்கள் திட்டங்களை நடைமுறையில் வைத்திருங்கள். விமான நிலையத்தை இணைக்க வேண்டாம். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும்.
மகர ராசி பலன். வேலையில் ஏற்படும் அழுத்தம் இன்று சிறிது அழுத்தம் மற்றும் டென்ஷனை ஏற்படுத்தலாம். விசேஷமான பிரிவைச் சேர்ந்த எதற்கும் நிதி உதவி அளிக்க முக்கிய நபர்கள் தயாராக இருப்பார்கள். நண்பர்கள் மாலையில் உற்சாகமாக ஏதாவது திட்டமிடுவதால் உங்கள் நாளை பிரகாசமாக்குவார்கள். அன்புக்குரியவர் இல்லாமல் நேரத்தை கடத்துவது கஷ்டமாக இருக்கும். உங்கள் ஆளுமை மக்களிடமிருந்து சற்று வித்தியாசமானது மற்றும் நீங்கள் தனியாக நேரத்தை செலவிட விரும்புகிறீர்கள். இன்று நீங்கள் உங்களுக்காக நேரம் பெறுவீர்கள். ஆனால் எந்த அலுவலக பிரச்சனையும் உங்களை வேட்டையாடும். வேலை அழுத்தத்தால் உங்கள் திருமண வாழ்க்கை சில காலமாக பாதித்து வருகிறது. ஆனால் இன்று அந்த பாதிப்பு நீங்கும். உங்கள் பொன்னான நேரத்தை தேவையின்றி வீணாக்காவிட்டால் அது உங்களுக்கு நல்லது. பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். கும்ப ராசி பலன். உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த மறு துவக்கம் செய்ய நல்ல நாள். இன்றும் யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள். அதை கொடுக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் கடனாளிடமிருந்து பணத்தை எப்போது திருப்பித் தருவார் என்பதை எழுத்துப்பூர்வமாக எழுதி வாங்கிக் கொள்ளுங்கள். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் ஜாலியாக இருக்கும் நேரம். நண்பர்களை இழப்பதற்கான வாய்ப்புகள் இன்று அதிகமாக தெரிவதால் விழிப்புடன் இருங்கள். இந்த ராசிக்காரர் மாணவ மாணவிகள் இன்று அவர்களின் விலைமதிப்பற்ற நேரத்தை தவறான முறையில் பயன்படுத்துவார்கள். நீங்கள் மொபைல் அல்லது டிவி அளவுக்கு மீறி பயன்படுத்துவீர்கள். உங்கள் அண்டை வீட்டார் உங்களை பற்றி உறவினர்களிடம் தவறாக கூறக்கூடும். சொறி நல்லதல்ல. எந்த வேலையும் செய்வதில் நீங்கள் சொறி காட்டக்கூடாது. இது வேலைக்கு சேதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கிறது. பரிகாரம்: சிவலிங்கத்திற்கு மோர் அபிஷேகம் செய்வதால் காதல் வாழ்க்கை சிறந்ததாக இருக்கும். மீன ராசி பலன். பாதுகாப்பின்மை, இயைந்து போகாத உணர்வு சோம்பலை உருவாக்கும். நாளின் பிற்பகுதியில் நிதி நிலைமை மேம்படும். ஒரு குழந்தையின் ஆரோக்கியம் சிறிது கவலை தரலாம். துணைவருடன் வெளியில் செல்லும் போது ஒழுக்கமாக நடந்து கொள்ளுங்கள். கடந்த காலத்தைச் சேர்ந்த ஒருவர் உங்களை தொடர்பு கொள்வார். இது நினைவில் கொள்ளும் நாளாக மாறும். உங்களுடன் நேரம் செலவழிக்க முடியாத வகையில் உங்கள் துணை இன்று பிஸியாக இருக்கக்கூடும். வாகனம் ஓட்டும்போது இன்று எச்சரிக்கையாக இருக்க அவசியம். ஒரு நபரின் கவனக்குறைவால் நீங்கள் பாதிக்கப்படக்கூடும். பரிகாரம்: கால்களை தொட்டு உங்கள் தந்தை அல்லது குரு காலையில் எழுந்தவுடன் சேவை செய்யுங்கள். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் இருக்கும்.